இன்னைக்கு சட்டமன்றத்தில் இந்த டங்ஸ்டன் கனிம பொருள் சுரங்க தொழிலை தடை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே எங்க தலைவர் நேற்றே நமது கனிம வளத்துறை மத்திய அமைச்சர் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களிடம் பேசி, கிஷன் ரெட்டி அவர்கள் கண்டிப்பாக உங்கள் கோரிக்கையை நான் பரிசீலிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அந்த டெண்டரை திரும்ப பெற வேண்டும் என்று மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்கிறார். இவ்வளவு விவாதங்கள்லாம் நடந்து மக்கள் போராட்டத்திற்கு பிறகு ஒரு நாடகம் நடத்தி 10 மாத காலம் தமிழக அரசு தூங்கிவிட்டு திடீரென்று மதுரையிலே மக்கள் மிகப்பெரிய போராட்டம் வெடித்த பிறகு நாங்களும் அதற்கு ஆதரவு தருகிறோம், உங்களோடு நிற்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே சென்று போராட்டத்திலே கலந்து கொண்டார். அப்பொழுதே எங்கள் தலைவர் அறிக்கை விட்டார். நேற்றைக்கு மத்திய அமைச்சரோடு பேசியது மட்டுமல்ல, அப்பொழுதே இந்த பகுதியில் டாமி நிறுவனம் 30 ஆண்டு கால குத்தகைக்கு இந்த பகுதியை எடுத்து சுரங்க தொழில் செய்வதற்கு தயாராக வருகிற நிலையிலே குத்தகை மீண்டும் திரும்ப ஒப்படைத்து விட்டார்கள். அப்பொழுதிருந்தே இவர்களுக்கெல்லாம் ஒரு திட்டம் அந்த பகுதியில் இவர்களுக்கு ஒரு கண் இருந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. ஒரு முப்போகம் விளைகிற பூமி, இருபோகம் விளைகிற பூமி, தொடர்ந்து விவசாயம் செழிப்பாக இருக்கக்கூடிய பகுதி அந்த பகுதி. ஏற்கனவே இந்த கடந்த கால ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளாமல் விட்ட காரணத்தினால் அந்த பகுதியில பல இயற்கை வளங்கள், மலைகள் எல்லாம் வெட்டி கேக் போன்று வெட்டி இருப்பார்கள். அந்த பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பல மலைகள் இன்றைக்கு அங்க காணல, எல்லாம் கிரானைட் தொழிலுக்கு வெட்டியாச்சு. மத்திய அரசு தெளிவாக அந்த குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாடு அரசோட வழிகாட்டுகள் குறிப்புகள் அதை மேற்கொண்டு அதை அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி இந்த ஒப்பந்தம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது தமிழக அரசுக்கு தெரியும். அதை முதலமைச்சரோ துரைமுருகன் அவர்களோ இன்றைக்கு எவ்வளவு மறுத்து பேசினாலும் 10 மாத காலம் இவர்கள் தூங்கினார்கள், நாடகம் ஆடினார்கள். மக்களுடைய போராட்டத்திற்கு பிறகு இதை சட்டமன்றத்தில் பேசுகிறார்கள். ஆனால் எங்கள் தலைவர் அங்கே போராட்டம் வெடித்த போது மூர்த்தி அமைச்சர் அங்கே சென்ற பொழுதே திமுகவுடைய நாடகத்தை அன்றைக்கு தோலுரித்து காட்டியிருக்கிறார். மீண்டும் நேற்றைக்கு இவர்கள் தீர்மானம் வர வேண்டும் என்றெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. தமிழக மக்களுடைய உரிமைகளை காக்க, அவர்களுடைய நன்மைக்காக, அவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியிடம் பேசியிருக்கிறார், கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள்.
பாரத பிரதமர் அவர்களுக்கும் தகவல் அனுப்புவார். அமைச்சர் அவர்களும் உங்கள் கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் பரிசீலிக்கிறோம் என்ற ஒரு நல்ல தகவல் வந்திருக்கிறது. அதையும் வலைப்பக்கத்தில் தலைவர் அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே டங்ஸ்டன் கனிம வள சுரங்கம் அமைப்பதில் திமுக இரட்டை வேடம் போடுகிறது. இவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஒன்று, இல்லாவிட்டால் ஒன்று என்பதைப் போல இதிலும் அவர்கள் செயல்பட்டிருக்கா என்பது நிச்சயமான மறுக்க முடியாத உண்மை. இது தமிழக மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
நாங்க இருக்கிற வரைக்கும் சுரங்கம் வராது, வந்தா நான் வந்து பொறுப்புல இருந்தே போயிடுறேன் அப்படின்னு முதலமைச்சர்.
இது 10 மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குங்க. அன்னைக்கெல்லாம் அவர் மறந்துட்டார்னு நினைக்கிறேன் முதலமைச்சர். ஏற்கனவே மீத்தேன்ல நான் ஒப்பந்தத்தில் அவர் தான் கையெழுத்து போட்டாரு. அதை கூட மறுத்திருப்பாங்க. ஆனால் கையெழுத்து போட்ட படங்கள், காட்சிகள் எல்லாம் பத்திரிகையில், புத்தகங்கள் எல்லாம் வெளிவந்தது. அதனால இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அதை மறுக்கல. அதற்காக மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சார், நாங்க தெரியாம போட்டுட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஒப்பந்தத்தை மத்திய அரசு வெளியிடுகிற பொழுது நீங்கள் வெளியிட்டால் நான் முதலமைச்சர் பதவியை விட்டு விலகுவேன், நான் முதலமைச்சராக இருக்கிறவர் இது நடக்காதுன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் சொன்னதை நம்ம நம்பலாங்க. அதனால அவர் சொல்றதுல நம்பிக்கை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. நீங்களும் உங்களுக்கு இது நல்லா புரியும்.